ப்ரொஃபஸர், சில நாட்களுக்காக நம்ம பேசிகிட்டு இருக்கிற சில ஆண்டுகளாக இந்தியாவோட ஸ்டேச்சர் ஒரு இன்டர்நேஷ்னல் எரேனால வந்து உயர்ந்துருச்சு. எங்கே போனாலும் இந்தியாவுக்கு வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து முந்தி இவ்வளோ வேல்யூ கிடையாது இப்படிலாம் சொன்னாங்க. இந்த டிபோர்டேஷனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அமெரிக்க வரலாறை ரொம்ப ஆழ்ந்து படித்தவர், ஆய்வு செய்கிறவர், ட்ரம்ப்பு எடுத்த தடாலடியில் மனிதாபிமானமற்றது அப்படின்றது ஒரு சாரார் முன்வைக்கிற குற்றச்சாட்டு. இன்னொன்று, அவர் நாட்டை பாதுகாக்கிறதுக்கு அவர் செய்கிறாரு, அந்த நாட்டோட இன்ட்ரெஸ்ட்ன்றது அவங்க சொல்கிற ஆர்குமெண்ட், அது ஒரு பார்ட். இன்னொன்று, அதை இந்தியா எதிர்கொண்ட விதம், டிபோர்டேஷன் இன்ஹியூமேன் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதற்கட்டமாக நான் சொல்ல விரும்புவது வந்து நீங்கள் சரியாக குறிப்பிட்ட மாதிரி அமெரிக்க வரலாறையே நாங்கள் என்ன சொல்லுவோன்னா, it is a history of immigrants அப்படின்னு தான் சொல்லுவோம். அது வந்து குடியேறியவர்களுடைய நாட்டினுடைய வரலாறு தான். அந்த நாட்டுக்கு பூர்வ குடிகள்னே கிடையாது. அப்படி இருக்கிற பூர்வ குடிகள் வந்து மூணு சதவீதத்துக்கும் கம்மியாக தான் இருக்கிறாங்க. அதனால் அந்த நாட்டில் இருக்கிற எல்லாருமே யோசித்து பார்க்கணும். இன்றைக்கி வந்து வெளிநாட்டிலேருந்து நீங்கள் வந்திருக்கிறீங்க, நீங்கள் திரும்பி போங்கன்னு சொல்கிறப்ப ஒரு காலகட்டத்தில் அந்த ஒரு முடிவை அந்தந்த ஒரு முடிவை அந்த நாடு எடுத்திருந்தால் எவ்வளோ பேர் திரும்பியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் ஒன்று வந்து இங்கே அடிக்கோடிட்டு சொல்ல விரும்புவது என்னன்னா, it is a nation of immigrants, குடியேறியவர்களுடைய நாடு. அந்த குடியேறியவர்களுடைய நாடு இன்றைக்கி வந்து குடியேறியவர்களை ஏற்க மறுக்கிறது, அவர்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது அப்படின்றது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த நாட்டினுடைய வரலாறு வந்து ஒரு பெரிய வரலாறுலாம் இல்லை, இரநூத்தம்பது ஆண்டுகள் தான். இருபது இருபத்தி ஆறு வந்துச்சுன்னு சொன்னால் இரநூத்தம்பதாவது ஆண்டு அவங்க வந்து கொண்டாட போகிறாங்க. நாற்பத்தி ஏழு அதிபர்கள் தான் இது வரைக்கும் அங்கே இருந்திருக்கிறாங்க. அதனால் வந்து ஒரு குறுகிய குறுகிய ஆண்டுகளில் ஒரு நாட்டினுடைய வரலாறுனா அது வந்து இந்த ஒரு வரலாறாக தான் இது இருக்க முடியும்.
சரி, இப்போ வந்து எல்லாமே ஒரு எக்ஸ்ட்ரீம்ஸோட காலம்.
இன்றைக்கி ஆமாம்
நீங்கள் சொல்கிறது வந்து அமெரிக்கா ஒரு டாலர் தேசம், கனவு தேசம் அப்படின்றது மாதிரியே ஒரு வந்தேரிகளின் தேசம் தான் அது, குடியேறியவர்களின் தேசம்.
ஆதான்
இன்னொன்று லேண்ட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், யார் போனாலும் பிழைத்து கொள்ளலாம், அங்கே எந்த பாரபட்சமும் இல்லை அப்படின்னு சொல்லி வாய்ப்புகளின் தேசம் அப்படின்னு சொன்னாங்க.
இருந்தது
பட் இப்போ வந்து பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம், லெஃப்டிஸ்ட், ரைட்டிஸ்ட், ஒரு அல்ட்ரா நேஷ்னலிசம் அப்படின்னு ஒன்று வந்துடுச்சு.
வந்து
இந்த டிபோர்டேஷன் அப்படின்ற ஒன்று திரு நாகராஜ் அவர்கள் கூட பேசும்போது சொன்னார், ஒரு உலகத்துக்கு ஒரு ஸ்ட்ராங் மெசேஜை ட்ரம்ப் சொல்கிறாரு, ஒரு ஸ்ட்ராங் நடவடிக்கையின் மூலமாக. ஸோ இந்த ஃபஸ்ட்டு இது வந்து இந்தியாவால் நினச்சிருந்தா கூட தடுத்திருக்க முடியாதுன்ற ஒரு ஆங்கிளை சொல்கிறாரு.
இந்த டிபோர்டேஷன் வந்து நடந்ததனுடைய ஒரு பின்னணி வந்து இது வந்து புதியது இல்லை. இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இது என்னமோ திடீர்னு வந்து அதிபர் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாரையும் திருப்பி அனுப்புகிறார் இல்லை. கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே முன்னெடுக்கப்பட்ட ஒன்று தான் இது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்தியர்கள் வந்து திரும்பிக் கொண்டே இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஐயாயிரத்தி நானூறுக்கு பேரில் வந்திருக்காங்க அப்படின்றதான் இன்றைக்கி அவர்களே கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணிக்கை. ஆனால் அவர்கள் வந்ததெல்லாம் எப்படி வந்தாங்கன்னா, நாகரிகமாக மக்களை மதித்து சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில், அதே சமயத்தில் வந்து ரெகுலர் ஃப்ளைட்ஸில் அவங்கள போட்டு அனுப்பிச்சாங்க. இன்றைக்கி வந்து ஒரு நாட்டை விட்டு நீங்கள் திரும்பி அனுப்புகிறீங்க அப்படின்றப்ப அவங்க ஒரு மானத்தோடு ஒரு கண்ணியத்தோடு திரும்பினாங்கன்னா தான் திரும்புகிற இடத்துல அவங்கள வந்து ஏற்றுப்பாங்க. எல்லாருக்கும் வந்து ஒரு தனி மனித ஒரு சுய மரியாதைன்னு ஒன்று இருக்குது. அந்த தனி மனித சுய மரியாதையை மிகவும் மிகவும் கேவலமாக கருதுகின்ற ஒரு நாடாக அமெரிக்கா இப்போ இருக்கிறது தான் எல்லாராலும் இன்றைக்கி வந்து வன்மையாக கண்டிக்கப்படுகின்றது. இன்றைக்கி வந்து நேற்று நூற்றி நாலு பேர் வந்திருக்கிறாங்க, இன்னும் ஒரு பதினெட்டாயிரம் பேர் இருக்கிறாங்க. இந்த நூற்றி நாலு பேர் இப்படி அனுப்பப்பட்ட நிலையில் இந்தியா இந்தியா வந்து இன்றைக்கி வந்து வன்மையாக இதை கண்டித்து இனிமேல் பட்டு வர இருக்கின்ற அந்த பதினெட்டாயிரத்தில் நூற்றி நாலு போக மீதி இருக்கிறவங்களை நீங்கள் அனுப்புகிறப்ப அவங்கள நீங்கள் கண்ணியத்தோடு அனுப்ப வேண்டும். அப்படி இல்லாட்டி நாங்கள் பிர நாங்கள் வந்து அந்த பிரஜைகளை வந்து நாங்கள் எங்களுடைய விமானத்தில் எடுத்துக்கொள்கிறோம் என்பதை வந்து கட்டாயமாக இந்தியா வந்து திட்டவட்டமாக சொல்லணும். இன்னொன்று வந்து இரு நாட்டுகளில் உறவில் இரு நாட்டு உறவில் அந்த பைலாட்ரல் ரிலேஷன்ஸில் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இதை கட்டாயமாக அந்த நாட்டு வெளிநாட்டு துறை செயலர் ரூபியோவோடு இதை எடுக்கணும். எடுத்து இது வரைக்கும் வந்து வரலாற்றில்
சார், அமெரிக்காவில் இந்தியாவோட தூதரக அதிகாரி தேவயானி கோபர்கடே இருந்தப்போ அவங்க வந்து ஒரு சர்ச்சையில் சிக்கினாங்க, கைது செய்யப்பட்டாங்க. உடனே மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் வந்து அப்போவும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நல்ல உறவு தான் இருந்தது. உடனே அமெரிக்க தூதரகத்துக்கு இருந்த அத்தனை பாதுகாப்பையும் இந்தியாவில் விளக்குனாங்க. தூதரை கூப்பிட்டு கண்டித்தார்கள். மன்மோகன் சிங் ஒரு வீக் பிரைம் மினிஸ்டர்னு சொன்ன ஒரு பிரைம் மினிஸ்டரோட ஆட்சியில் தேவயானியை விடுதலை செய்த பிறகு தான் பாதுகாப்பை திருப்பி கொடுத்தாங்க. இது வெளிப்படையாகவும் நடக்கும், பேக் சேனல்லையும் சில டிப்ளமசி நடக்கும்.
நடக்கும்.
இந்த விஷயத்தில் வந்து ட்ரம்ப்பை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்களா, இல்லை ட்ரம்ப்பை வந்து வெளிப்படையாக கண்டிச்சா என்ன ஆகிடும் சார்? மீதி ஆட்களுக்கு பயம், அங்கே பிரச்சனை வந்துருமா?
இப்போ வந்து இந்த இமிக்ரேஷன் என்று சொல்லுகிறதுல வந்து இவங்க வந்து சட்டத்துக்கு விரோதமாக இவர்களை வந்துட்டாங்க எங்கள் நாட்டுக்கு அப்படின்னு சொல்கிறதுல வந்து நம்மளுக்கு அவ்வளோ தூரம் வந்து இதை கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அந்த சட்ட
ஏன்னா லீகல் லீகலாக அவங்கள வந்து அவங்க கிரிமினல்ஸ் தான், இல்லை ஆர் இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் தான்,
அவங்க கிரிமின கிரிமினல்ஸ்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இவங்க எல்லாருமே வந்து கனடா பார்டர், மெக்சிகோ பார்டரில் அவங்க நாட்டு குடியுரிமை வைத்தில்லாமல் நம்ம நாட்டு குடியுரிமையோடு அந்த நாட்டில் உள்ளே போக விரும்புகிறார்கள் அல்லது அதற்கான நடவடிக்கை எடுத்தார்கள். அந்த நடவடிக்கை எடுக்கும் போது தான் இவர்கள் பிடிபடுகிறார்கள். அப்படி இருக்கப்ப இவங்க வந்து கிரிமினல்ஸ் அப்படின்லாம் கிடையாது.
உள்ள நுழைய முயற்சித்தவர்கள்.
நொல்ல முயற்க முயற்சித்தார்கள், அதை வந்து முறியடித்து இவங்க வந்து அவங்கள ஆச்சிட்டு போயிட்டாங்க. அப்போ இவங்களை என்ன பண்ணுவாங்கன்னா இமிக்ரேஷன் கோர்ட்டில் அவங்கள வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இந்த இமிக்ரேஷன் கோர்ட்டில் வந்து அது வந்து ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட் கீழே அது வந்து வருது. அவங்க வந்து இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் இவங்களை வந்து டிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறோன்னு சொன்னால் இந்த மைக்ரேஷன் இதில் வந்து ஏடிடின்னுவாங்க, ஆடுன்னுவாங்க, அரெஸ்ட் டிடென்ஷன், டிபோர்ட்டேஷன் அப்படின்வாங்க. அப்படின்னா நீங்கள் அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்கள், அவங்கள வந்து டிடென்ஷன் சென்டரில் வைங்க, அதுக்கப்புறம் அவங்கள வந்து டிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்றதான் இன்றைக்கி வந்து எல்லா நாடுகளுமே கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒன்று. எந்த நாட்டுக்காவது யாராவது வந்து சட்டவிரோதமாக வந்தார்கள் என்றால் அதை தான் இவர்களும் செய்கிறார்கள். அதை நம்ம வந்து குறை சொல்லலை. சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நீங்கள் திருப்பி அனுப்புங்கள், ஆனால் பாதுகாப்பாக கண்ணியத்தோடு மரியாதையோடு நீங்கள் செய்யுங்கள்.
இல்லை, ரெண்டு ஆஸ்பெக்ட் சார் இதில் வந்து. ஒன்று, உலகத்துக்கே மனித உரிமை, மனித கண்ணியம், மானுட மதிப்பு, ஹியூமன் வேல்யூஸ், இதை சொல்கிற இடத்துல வந்து யூரோப்பியன் யூனியனும் நல்லா படித்த முன்னேறிய வளர்ந்த நாடுகள்னு சொல்கிற எதுனாலும் யூஎஸ் யூரோப்பு இருக்கிறாங்க. அவங்க அகதிகளை அரவணைக்கிறதுல தொடங்கி மனிதர்களை எப்படி நடத்தணும், கைதியாக வர்றவங்களை நடத்தணுன்றது வரலையும் அங்கே தான் ட்ரீட்டிஸ் வருது. ஒரு உயர்ந்த ஒரு மானுட பண்பை படை கடைபிடிச்சிட்டு இருந்த நாடுகளில் ஒன்றாக இருந்த அமெரிக்கா இந்த மனித உரிமை விஷயத்தில் இப்போ டபிள்யூஹெச்ஓலேருந்தும் போகிறாங்க, யூஎன்ஹெச்ஆர்சி ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லேருந்தும் அமெரிக்கா வெளியேறிடுச்சு, அது கொடுக்குற நிதியை நிறுத்திடுச்சு. இவ்வளவு மோசமாக ஃபால் ஆகுது. இது எல்லாமே ஒரு ஹைப்பர் நேஷனலிசம், என் நாட்டை காப்பாற்றுகிறேன்ற பேரில் நடக்குது சார். இது ஒரு ஃபால். இது எப்படி
இது ஒரு கட்டாயமாக அமெரிக்காவுக்கு ஏற்பட்ட இது ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி தான் இது. இதில் வந்து எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா அமெரிக்கா வந்து எப்போதுமே மனித உரிமைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் அதுக்குன்னு வந்து ஒரு இதை அமைச்சது வந்து அமெரிக்கா நாட்டில்தான். அந்த அமெரிக்க நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளும் தான் அதை அமைத்த நாடு. ஆனால் அதுலேருந்து இன்றைக்கி வந்து எல்லாத்துலேருந்தும் அவர்கள் வெளியே வருவது என்பதும் இந்த மனித உரிமை மீறல்களில் வந்து மி மிக தீவிர மனித உரிமை மீறல்களில் வந்து இன்றைக்கி ஈடுபடுறதில் வந்து முதல் நாடாக இன்றைக்கி இருப்பதாகவும் நம்ம பார்க்குறோம். அதனால் இது வந்து ஒரு வன்மையாக கண்டு கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று தான்.
இந்தியாவால் இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாதா சார்?
இதை வந்து கட்டாயமாக செய்யலாம். இந்தியா வந்து இப்போ இதை வந்து எப்படி எழுப்பலாம்னு சொன்னால், இதை வந்து நம்ம வந்து ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலில் எழுப்பலாம். நம்ம இதை ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலில் எழுப்பலாம். பைலேட்ரல் ரிலேஷன்ஸில் நம்முடைய இரு நாட்டு உறவுகளில் இன்றைக்கி இருக்கலாம், எழுப்பலாம். இந்த மாதிரி வந்து மனித உரிமைகள் கவுன்சிலில் வந்து நம்மளுக்கு நம்ம வந்து அதில் மெம்பராக இருக்கும்.
ஓகே, யூஎன்ஹெச்ஆர்சியில் அவங்க போயிட்டாங்களே, அமெரிக்கா அதுலேருந்து போயிட்ட பிறகு நீங்கள் எப்படி?
அதை பற்றி கவலை இல்லை. நம்மளுக்கு அவங்க போயிட்டாங்கன்னா கூட இது வந்து இன்றைக்கி யூஎன்ஹெச்ஆர் கவுன்சில் வந்து இது இதுக்கு முன்னாடி வரைக்கும் அது கமிஷனாக இருந்த வரைக்கும் வந்து அது வந்து ஈகோசாக்கில் இருந்த எக்கனாமிக் சோஷியல் கவுன்சிலில் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து யூஎன் ஜென்ரல் அசம்பிளியில் வந்துருச்சு.
ஓகே,
ஜென்ரல் அசம்பிளியில் எல்லா நாடுகளுமே இருக்கின்றன. அதனால் அமெரிக்காவும் அதுக்கு உட்பட்டு கட்டாயமாக அதில் இருந்து பதிலளித்து தான் ஆக வேண்டும்.
அமெரிக்காவிடம் இந்த பிரச்சனையை கேள்வி கேட்டு அவங்கள வந்து பணிய வைக்கலாம் அல்லது கண்டிக்கலாம், சர்வதேச அரங்கத்தில் இந்த பிரச்சனையை கொண்டு போகலான்றீங்க.
கண்டிக்கலாம் கொண்டவெல்லாம். இதற்கான எதிர்ப்பை வன்மையாக நாம் தெரிவிக்க முடியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.